காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து மதுரை, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபரோட ஊர். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது ஊர். இதுதான் மலை. அதை பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரத்துலேயே வந்து வீடு கட்டியிருக்காங்க. மலைக்கு அடிவாரத்துலேயே வீடு இருக்குது. அதாவது நைட்டு நான் தங்கியிருந்த வீடும் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு அடிவாரத்தில் தான் வீடு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. எந்த பக்கம் இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட தோட்டத்துக்கு போகிறோம். அவங்க உங்களுக்கே தெரியும், மதுரைனாவே மல்லி தான் ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மல்லிகைப்பூ செடியை பார்க்க தான் நம்ம போகிறோம். பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தோட்டத்துக்கு தான் போகிறோம், மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு. நம்ம என்ன தான் நகரத்து வாழ்க்கையில் இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் கிராமிய வாழ்க்கைக்குள்ளே வரும்போது அதோட லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்குது கைஸ். சுற்றி காடு தான், செம்மையாக இருக்குது. அந்த பக்கம் முருங்கைத்தோப்பு இருக்குது, காட்டுறேன் பாருங்கள். ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்கள், இது வந்து முருங்கைத்தோப்பு இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கீழே உங்களுக்கு தெரியும் மாங்காய் தோப்புலாம் இருக்குது. தான் நம்ம என்ன தான் நகரத்து வாழ்க்கையில் இருந்தாலும் இந்த மாதிரி கிராமிய வாழ்க்கைக்குள்ளே வரும்போது இயற்கையோடு ஒன்றி இருக்கும்போது அதோட சந்தோஷமே தனி சந்தோஷம். உண்மையிலே செம்மையாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. நான் உங்களுக்கு அந்த மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு போயிட்டு எடுத்து காட்டுறேன். இப்போ நம்ம இருக்கிறது வந்து மல்லிகைப்பூ செடி. மல்லிகைப்பூ செடி வந்துருக்குறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே மல்லிகைப்பூ தான். அங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் மதுரை மல்லி. ஏ காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து மதுரை மல்லி. இங்கே பாருங்கள், என் கையில் இருக்குது பாருங்கள். இவ்வளோ ஒரு மூட்டை ஃபுல்லாக மல்லிகைப்பூ இப்போ தான் பறித்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ நம்ம இப்போ இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு வந்து கிலோ 80 ரூபா தான் போதாம். ஆனால் நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா 100 பூவே 30 ரூபா சொல்லுவாங்க. இங்கே அவ்வளோ சீப்பாக கிடைக்குது மல்லிகைப்பூ. இங்கே பாருங்கள், இப்போ தான் எல்லாம் கொட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க மார்க்கெட்டுக்கு. செம்மையாக இருக்குது. நானும் எங்கள் வீட்டுக்கு நாளைக்கு வாங்கிட்டு போக போகிறேன் காய்ஸ். செம்மையாக இருக்குது பாருங்கள்.
காய்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தா தான் வந்து மதுரை மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு தான் வந்திருந்தோம். நம்ம சப்ஸ்கிரைபரோட தோட்டம் தான் அது. இது பார்த்தீங்கன்னா அவங்களோட பண்ணை இது. இங்கே பாருங்கள், இது அவங்களோட பண்ணை. மாடு அதெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க, எல்லாமே இருக்குது பாருங்க. இது தொட்டி, மாட்டுக்கு தண்ணி வைக்கிற தொட்டி இது. பாருங்க, தென்னை மரம்லாம் எப்படி இருக்குது பாருங்க. இப்போ நம்ம வந்து அடுத்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பிடுங்கிறதுக்காக போகிறோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன்னு சொன்னார். இங்கே பாருங்கள், அந்த காலத்து கிணறாங்க காய்ஸ் இது. இதில் தான் எல்லாம் குளிப்பாங்களாம். எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்கள் கிணறு. சரி வாங்க, எலுமிச்சம்பழம் மரம் எல்லாம் இருக்குது. காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து கத்திரிக்காய் செடி. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தம்பி ஒருத்தர் பிடுங்கிட்டு இருக்காரு. அங்கே பாருங்கள், செடியிலேயே எப்படி இருக்குது பாருங்கள். அவர் சொன்னார், இதுமாரி நம்ம சப்ஸ்கிரைபர் சொன்னார். அவர் வந்து வீடியோவில் காட்ட முடியல, அவர் வந்து கூச்சப்படுறாரு வீடியோக்கு வர்றதுக்கு. என்ன சொன்னார்னா, இதுமாரி நாங்கள் வந்து காய்கறி எதுவுமே கடையிலலாம் வாங்க மாட்டோம், எங்களுக்கு தேவையான காய்கறியை வந்து நாங்களே தோட்டத்தில் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இந்த பக்கம் வந்து தெரியுதா, கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் ஃபுல்லாக கத்திரி செடி தான் போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து கத்திரிக்காய் தான். இந்த பக்கம் வந்து தக்காளி போட்டிருக்காங்க. இருங்க, உங்களுக்கு தக்காளி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தக்காளி தெரியுதா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து தக்காளி தான். இது நம்ம இதுலேருந்து ஒரு தக்காளி திருடிடலாம். ஐயோ, நாங்கள் ஆயிடுச்சு, நம்ம திருடின தக்காளி எப்படி ஆயிடுச்சு. சரி இருங்க, வேறு தக்காளி இருக்கான்னு பார்க்கலாம். இருக்குது, எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த பையன் ஓடி ஓடி கத்திரிக்காய் பிடுங்குறாரு. நான் இன்றைக்கி அறுவடை ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கத்திரி பூ பூத்துருக்கு. இதெல்லாம் வந்து இன்னும் ரெடி ஆகலை. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் கத்திரிக்காவை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதை பாருங்கள், இங்கே உள்ளது எல்லாமே அவங்களே அறுவடை பண்ணிப்பாங்களாம். அவங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டு மீதி தான் வந்து வெளியே விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்களாம். ஸோ பாருங்கள் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முல்லைப்பூ செடி. முல்லைப்பூ இருக்குல்ல, நம்ம ஊரில் முல்லைப்பூ சொல்லுவோம்ல, அந்த பூச்செடி இது. இது ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் மல்லிகைப்பூ பார்த்தோம், கத்திரி பார்த்தோம். அந்த சைடு கரும்பு போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் தூரம் நடந்து போனோம், சோம்பேறித்தனம் பட்டுன்னு நான் போகல. இங்கே இருக்கிறது வந்து முல்லைப்பூ செடி. இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே வந்து முல்லைப்பூ. அதாவது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு லைனாக வச்சுருக்காங்க பாருங்கள், அழகாக அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்கள். அந்த பக்கம் வந்து விவசாய நிலத்துக்காக உழுது வச்சுருக்காங்க.
இன்னும் பாருங்கள், அந்த பக்கம் காட்டுறேன். இன்னும் அங்கெல்லாம் பூ எடுக்கிறாங்க பாருங்கள். மல்லிகைப்பூ காலையிலே பறிக்கிறாங்க மல்லிகைப்பூவு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடி தான், வேறு எதுவுமே கிடையாது. எல்லாம் காலையிலேயே. நம்ம இன்னும் ஒரு 5 மணி அந்த மாதிரிலாம் வந்திருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் சூப்பராக எடுத்துருக்கலாம். இங்கே கொஞ்சம் குளிர், செம்ம காற்று, பனி வேறு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், நல்லா தூங்கிட்டேன். அவங்க சப்ஸ்கிரைபர் வீட்லேயே நம்மளை எழுப்பவே இல்லை. அப்புறம் எந்திரிச்சு காஃபிலாம் குடிச்சிட்டு இப்போ அப்படியே அப்படி வந்தோம் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுதான் கிராமத்துக்கும் நகர்ப்புற வாழ்க்கைக்கும். என்னதான் இருந்தாலும் கிராமம் மாதிரி என்றைக்குமே வராதுல்ல. காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இது நான் பறித்த கத்திரிக்காய். இது எனக்கு எப்படி பறிக்கணும்னு சொல்லிட்டு தெரியாது. அவங்ககிட்ட கேட்டேன், அவங்க சொன்னாங்க இப்படி தான் பறிக்கணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. எந்த ஒரு பூச்சிக்கொல்லி உரமோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் இயற்கையால் இது வந்து விளைவிக்கப்பட்டது. இதில் இருக்கிற சத்து தான் நம்மளுக்கு உண்மையாலே ஒரிஜினலு. நம்ம கடையில் வாங்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மருந்து அடித்து வர்றது. இவங்க வந்து சொல்கிறாங்க, இவங்க வந்து எந்த ஒரு ரசாயன உரமும் வந்து பயன்படுத்த மாட்டாங்களாம், எல்லாமே இயற்கை தானா. இவங்ககிட்டயே மாடு இருக்குது, மாடு சாணம். அதேமாதிரி காலைல மாட்டு பாலில் டீ போட்டு கொடுத்தாங்க. நம்மளாம் பேக்கெட் பால் தான் குடிப்போம். ஆனால் இவங்க சுத்தமான பால் பீச்சி எடுத்துகிட்டு வந்து காலைல கொடுத்தாங்க. அதோட டேஸ்ட்டே தனியாக இருந்தது. ஸோ கிராமம்னா கிராமத்து வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பழம் வந்து அரிய வகை பழம். இது பேர் நான் சொல்லிட்டு அவங்களுக்கே தெரில. இது வந்து பார்க்க வந்து பிரமிஸ் பழம் மாதிரி இருக்குது. இது சாப்பிட்டீங்கன்னா வச்சுங்களேன், எப்படியாப்பட்ட நோயாக இருந்தாலும் உடனே குணமாயிருமா. முக்கியமாக வந்து ப்ரெஷரு, இந்த உப்பு நோயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த நோய்க்கு இந்த பழம் சாப்பிட்டிங்கன்னா உடனே சரியாயிருமா. பித்தம், அப்புறம் என்ன அது
வாய்வு, நரம்பு துடிப்பு,
வாய்வு, நரம்பு துடிப்பு, இது எல்லாத்துக்கும் ரொம்ப தீர்வான ஒரு மருந்தான் இது. மருந்தான பழமாக இது.
கிடைக்காது, பழம்லாம் கிடைக்காது.
இந்த பழம்லாம் கிடைக்காதான் நம்மளுக்கு. இது கிடச்சிருக்கு. அதுவும் நம்மளுக்கு ஒரு 6 பழம் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு அதிர்ஷ்டன்றாங்க, 6 பழம் கிடச்சிருக்கு.
இந்தா இருக்காரு.
ஸோ நம்ம இந்த பழத்தை சாப்பிட போகிறோம் இன்றைக்கி. இந்த ஆரோக்கியா பால் பாக்கெட் விளம்பரத்தில் ஒரு அக்கா சொல்லுவாங்கள்ல, அன்பான குடும்பம், இயற்கை, இதை விட என்னங்க வேணும்னு. அதுதான் கைஸ். இங்கே பாருங்கள், இந்த மாடு எவ்வளோ பச்சை பச்சை நுனி புல்லு தான் சாப்பிடுது. இது சாப்பிட்றனால தான் அந்த பால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் போல். பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள் காய்ஸ், அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பையன் எப்படி வேஷ்டி கட்டின்னு போகிறாருன்னு சொல்லிட்டு. தம்பி தம்பி சிரிக்கிறாரு. அந்த வடிவேலு ஒரு படத்தில் கட்டியிருப்பார் தெரியுமா, போலீஸ்காரங்க கூப்பிட்டு அடிப்பாங்களே, அந்த மாதிரி கட்டியிருக்காரு அந்த பையன். போகிறாரு. நம்ம சப்ஸ்கிரைபர் வாயே ப்ரோ கொஞ்சமாவது பேசுங்க ப்ரோ, வாயே திறக்க மாட்டீங்க, வாயே திறக்க மாட்டுறாரு. இங்கே பாருங்க காய்ஸ், வைக்கோல்லாம் வச்சுருக்காங்க மாட்டுக்கு.
பார்க்கலாம், அங்கே பார்க்கலாம் அந்த பையன் எப்படி நடந்து போகிறான்னு சொல்லிட்டு. இந்த ஒரு இதில் சொல்லுவானே, மதுரைக்கே நாங்கள் தான் அடையாளன்ற மாதிரி, அந்த மாதிரி போகிறான் அந்த பையன். காய்ஸ், இப்போ நம்ம போகிறது தான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட ஊர். இருங்க, ஃப்ரண்ட் வியூ காட்டுறேன். இதுதான் ஃப்ரண்ட்டு. வண்டிலாம் போகுது பாருங்கள், வண்டிலாம் நிற்கிது. இது அந்த ஸ்கூலோட, அந்த ஊரோட ஸ்கூல் இது. வளருது காலைல. கொஞ்சம் புது ஊரில் எல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அதுதான் இங்க பாருங்க. சார் காய்ஸ், நம்ம வீட்டு வீட்டுக்கு எப்படி அங்கே வண்டி வச்சுருக்கோமோ அந்த மாதிரி உங்கள் வீட்டு வீட்டுக்கு 4 ஆட்டுக்குட்டி 2 மாடாவது கண்டிப்பாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நம்ம அந்த ஊருக்குள்ளே தான் போகிறோம். அங்கே கோயில் ஒன்று இருக்குது, பார்த்தா தெரியும். நம்ம சப்ஸ்கிரைபர் வீடு வந்து அந்த மலை தெரியுது பார்த்தீங்களா பின்னாடி, அதுக்கு கீழே இருக்குது நம்ம சப்ஸ்கிரைபரோட வீடு. இப்போ நம்ம அந்த ஊருக்குள்ளே தான் போகிறோம். நான் அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கிறேன், எல்லாம் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. காய்ஸ், இதான் சப்ஸ்கிரைபரோட இந்த கோயில் பேர் வந்து மந்தையம்மன் கோயிலாம், பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இப்போ நம்ம ஊருக்குள்ளே தான் போகிறோம். காய்ஸ், இப்போ நம்ம நடந்து போகிறது தான் நம்ம சப்ஸ்கிரைபரோட வீட்டுக்காக போகிறதுக்கான வழி. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா வாழை மரம் அதெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே கூட ஒரு மாடு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். காய்ஸ், இதான் நைட்டு நான் தங்கியிருந்த வீடு. இதான் நம்ம சப்ஸ்கிரைபரோட வீடு. இங்க பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஃபுல்லாகவே வந்து இதில் இதுதான் அவங்க நைட்டே சொல்லியிருப்பேன் வீடியோவில். ஃபுல்லாக வந்து மண்ணால் கட்டப்பட்ட வீடு தான், வேறு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த வீடு தான் பாருங்கள். ஃபுல்லாக வந்து மண்ணு தான். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வீட்டில் வந்து நான் உள்ளே பார்த்தேன், இந்த மாதிரி பானை ஒன்று வச்சுருந்தாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், இது என்ன பானை அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த காலத்தில் வந்து இந்த அரிசி நெல் எல்லாத்தையும் அவங்க வீட்டில் வந்து இந்த பானையில் தான் வைப்பாங்களாம். இப்போவும் அவங்க வீட்டில் இந்த பானை தான் இருக்குது. இந்த பானையில் தான் இன்னும் இவங்க அரிசி எல்லாமே இந்த பானையில் தான் வச்சுருக்காங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த காலத்து இதுதான். இங்கே பாருங்கள், அவங்க வீட்டு தரையை பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த களிமண்ணில் போட்ட தரை. அது மேலே வந்து மாட்டு சாணத்தை தொளிச்சு மொழுவி இருக்காங்க, மொழுவி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், வீடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் மண்ணால் செய்யப்பட்ட வீடு. இங்கே பாருங்கள், வெறும் களிமண். இங்கே பாருங்கள், வெறும் களிமண்ணால் செய்யப்பட்ட வீடு தான் இது. இந்த வீடு வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்குதான் இந்த வீடு. இங்கே பாருங்களேன், இங்கே சின்னதாக ஒரு கேப் இருக்குது, அந்த பக்கம் ஒரு வீடு இருக்குது. பாருங்க, செம்மையாக இருக்குல்ல வீடு. இந்த மாதிரி ஒரு வீட்டில்.